Today's mathsல movements of learning, கற்றலின் தருணம். கற்றலின் தருணம் ஃப்ராக்ஷன்ல இப்ப ரெடியா இருக்காங்க மூணு குழுவும். இது வந்து சீட்ஸ் குரூப், அது கலர் ஷீட் குரூப், இது ஷேப்ஸ் குரூப். ஓகேவா? இப்ப நான் சொல்றேன், ஸ்டார்ட்னு சொன்னது நீங்க வட்டத்தை சுத்தி ஓடணும். ஸ்டாப்னு சொன்னது என்ன பண்ணணும்? நின்னுட்டு உட்காந்துட்டு என்ன பண்ணணும்? இதுல இருக்கக்கூடிய டினாமினேட்டர் எத்தனை, நியூமரேட்டர் எத்தனைன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்ப டினாமினேட்டர்னா என்ன? Number of items in the total collection. டினாமினேட்டர்னா என்ன? Number of items in the total collection. மொத்தமா இருக்கக்கூடிய பொருளினுடைய அளவு தான் denominator. Numerator is number of items in the selected collection. Selected collection. என்ன செலக்ட் பண்றியோ, கலர் செலக்ட் பண்ணாலும் சரி, இல்ல ஷேப் செலக்ட் பண்ணாலும் சரி, எது செலக்ட் பண்ணாலும் செலக்டட் பொர்ஷன் தான் நியூமரேட்டரா வரும். டோட்டல் கலெக்ஷன் டினாமினேட்டரா வரும். ஓகேவா? ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஓடுங்க. ஸ்டார்ட் ஸ்டாப் சிட் டவுன். உங்க ஒர்க்க கவனிங்க. டினாமினேட்டர் ஒவ்வொரு இதுலயும் எத்தனைன்னு கண்டுபிடிங்க. ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டு நோட்ல வச்சு நீங்க கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க. மொத்தம் மொத்தம் எத்தனைன்னு கண்டுபிடிங்க. இருபத்தி ஆ டினாமினேட்டர் எங்க போடணும்? ஆ போடுங்க. மொத்த பொருள் எத்தனை டினாமினேட்டர்னு எழுதி டுவெண்ட்டி ஒன்னு போடுங்க. உங்க டினாமினேட்டர் என்ன? ஃபார்ட்டி. ஆ உங்க நயன். ஓகே, இப்ப ஒவ்வொரு கலர்ஸ்லயும் தனித்தனியா பிரிச்சு வைக்கிறீங்க. ஒவ்வொரு கலர் ஷீட்டும் என்ன பண்ணணும்? பிரிச்சு வச்சு நியூமரேட்டர் கண்டுபிடிக்கிறீங்க. டினாமினேட்டர் நியூமரேட்டர் நம்பர்ஸ் போடுங்க. பிராக்ஷன் பண்ணி போடுங்க பார்க்கலாம். சீக்கிரம் போடுங்க. அந்தந்த கலர்ஸ் நீங்க தனியா எடுத்து வைங்கப்பா. மத்தவங்களா கலர்ஸ் வைஸா எடுத்து வைங்க. ஒவ்வொரு கலர்லயும் எத்தனை? அப்ப டுவெண்ட்டி ஒன்னுக்கு எத்தனை ப்ளூ? ஆ நோ நாலு. கிரீன் எத்தனை? எல்லோ எத்தனை? பிரவுன் எத்தனை? போடுங்க, சீக்கிரம் போடுங்க. பிரவுன் பிரவுன் பி போட்டுக்கோ. பி எத்தனை இருக்கு? எத்தனை இருக்கு பி? சிக்ஸா? அப்ப டுவெண்ட்டி ஒன்னுக்கு சிக்ஸ், டுவெண்ட்டி ஒன்னுக்கு சிக்ஸ். ஆ, குட். எல்லோ ஒய் போட்டுக்கோ. ஒய் டுவெண்ட்டி ஒன்னுக்கு செவன். உங்களுக்கு போடுங்க. ஃபார்ட்டி. பிரவுன் எத்தனை இருக்கு? டென்னு போடுங்க. ஃபார்ட்டிக்கு டென்னு. கிரீனும் டென் இருக்கு. அப்ப ஃபார்ட்டிக்கு டென்னு. ஒவ்வொன்றும் டென் டென் இருக்கா? போடுங்க போடுங்க. உங்களது போட்டீங்களா? கொஞ்சம் பெருசா எழுதுங்க. ஆ, எழுதிட்டீங்களா? ஆ, அதை வந்து போர்டில் எழுதுறீங்களா? ஏன் எங்க எழுதுறீங்க போர்டில்? ஆமா, அந்த போர்டில் எழுதுறீங்களா? இங்க வந்து போர்டில் எழுதுங்க. வாங்க வாக்குட்டி. பாருங்க, துருவ் எழுதுறாரு. ஃபர்ஸ்ட் அவங்க குழு எழுதுறாங்க. ம் பி பில எத்தனை மொத்த டோட்டல் டினாமினேட்டர் எத்தனை இருக்குன்னு போடுங்க. டினாமினேட்டர் ஆ டுவெண்ட்டி ஒன். ஆ, மேலே போடு. என்னென்ன கலர்னு போடணும். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கலர் போடுற? பிரவுன். ஆ, அப்புறம் இங்க போடுங்க. Is equal போட்டு போடுங்க. Twenty one. ஆ, மேலே போடு போடு. இங்க போடுங்க போடு. ஆ, எத்தனை இருக்கு ப்ரௌன்ல? ஆறு. கொஞ்சம் பெருசா போடுங்க. ஆ, போடு போடு போடு. அடுத்தது எல்லோ ஒய் போடுங்க. ஆ, ஈக்குவல் டு டுவெண்ட்டி ஒன்னுக்கு எத்தனை? செவன். செவன் இருக்கா எல்லோல? ஓகே. அடுத்தது எல்லோ கிரீன் ஜி போடுங்க. ஆ, டுவெண்ட்டி ஒன் இங்க போடணும். இங்க போட்டுட்டு கோடு இதுக்கு நேரா கோடு போடணும். ஆ, கிரீன்ல எத்தனைப்பா? நாலு. ஆ, ஃபோர் போடுங்க. அடுத்து பிரா என்ன கலரு?
Ma'am, blue.
Blue. Blue இருக்கு. Brown. Blue B. Super. Clap பண்ணுங்க அவங்களுக்கு. Super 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 good. ஆ, நாலு நல்லா இருக்கு. Good, super super. என்ன குட்டி குட்டீஸ், அந்த ஷேப்ஸ் குரூப் துருவரம் போட போறாரு. இப்ப டினாமினேட்டரும் நியூமரேட்டரும் போட போறேன். போடுங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் டினாமினேட்டர் என்னப்பா?
Ma'am இருபத்தொன்னு.
ஆ போடுங்க. ஃபர்ஸ்ட் இருபத்தி ஒண்ணு போட்டுக்கோங்க. ஆ இப்ப நியூமரேட்டர்ல எத்தனை கலர்ஸ் இருந்தது?
Ma'am four colour.
Four colours. First colour என்ன?
Ma'am brown.
Brown. B போடுங்க. பி போட்டு டுவெண்ட்டி ஒன்னுல எத்தனை நியூமரேட்டர்னு போடுங்க. நீங்க எல்லாம் அப்படியே கண்டுபிடிச்சிட்டு இருங்கடா குட்டி. கண்டுபிடிச்சு நோட்ல போட்டு வைங்க. நோட்ல போட்டு வைங்க. குயிக்கா போடுங்க. கொஞ்சம் பெருசா போடுங்க. ஆ அடுத்தது கிரீன் ஜி போடுங்க. குயிக்கா போடுங்க. ப்ளூ நாலு இருக்கு. ஓகே, அடுத்தது எல்லோ. ஆ சூப்பர், கிளாப் பண்ணுங்க குழுவுக்கு குழு குழுவுக்கு. குட், சூப்பர். அங்க எழுதுவ நீ. ஓகே ஓகே, இப்ப ஷேப்ஸ் டைப்ல நம்ம செலக்ட் பண்ண போறாங்க அவங்க. போங்க. இப்ப ரவுண்ட்ல எத்தனை, ஸ்கொயர்ல எத்தனை, கியூப்ல எத்தனை, ரெக்டாங்கிள்ல எத்தனை அப்படின்னு சொல்லிட்டு நியூமரேட்டர் கண்டுபிடிக்க போறீங்க. கண்டுபிடிங்க. அடுத்து சீட்ஸ் குரூப் நம்ம தர்சனாஸ்ரீ போட போறாங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் என்ன?
Ma'am forty.
ஆ போடுங்க. கலெக்ஷன் டோட்டல் டோட்டல் என்ன இது வரும்? நியூமரேட்டரா டினாமினேட்டரா?
Ma'am
denominator. Okay போடுங்க. என்னென்ன கலர்னு போடுங்க. ஆ ம் ப்ளூ எத்தனை? ஆ போடுங்க. கோடு வந்து இதுக்கு நேரா தான் வரணும். நம்பர்ஸ் மேலேயும் கீழே வரணும். கொஞ்சம் பெருசா போடுங்க. சீக்கிரம் குயிக்கா போடணும். ஆ போடுங்க. எத்தனை? டென். ஓகே, அடுத்தது போடுங்க. Yellow, green. Okay. ஆ ஃபார்ட்டிக்கு டென். எல்லாத்துலயுமே டென் டென் இருக்கு கரெக்டா? அப்படியெல்லாம் பிரிச்சு வச்சுக்கிட்டீங்களா கரெக்டா? அதே இருந்ததா தானா? சூப்பர் சூப்பர், கிளாப் பண்ணுங்கடா. Super super. இப்ப நியூமரேட்டர் டினாமினேட்டர் கண்டுபிடிச்சிட்டாங்களா இந்த குழுவும்? அடுத்து நம்ம கலர் ஷீட் குழு வர போறாங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களாடா நோட்ல?
Yes ma'am.
Total number of colour sheets குட்டி, total number of colour sheets nine.
Ma'am nine.
சரி, green.
Ma'am போட்டோங்க ma'am.
Ah good, super, clap பண்ணுங்க தர்சனாவுக்கு.
கட் பண்ணுங்க. ப்ளீஸ். அடுத்தது Dhanashree group, colour sheet group வந்துட்டாங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் டினாமினேட்டர் போடுங்க.
Ma'am, nine.
ஆ, படி. ஆ போடுங்க. நியூமரேட்டர் எத்தனை? ஒவ்வொரு கலர்ஸுக்கும் என்ன நியூமரேட்டர் போட போறாங்க. கிரீன் போடுங்க ஃபர்ஸ்ட். ஜி ம் போடுங்க. நடுவுல கிழிக்கணும். ஆ போடுங்க. எங்க நீ டினாமினேட்டர் எங்க போடணும்? போடுங்க. டினாமினேட்டர் அப்படிங்கிறது பகுதி, ஓகேவா? அப்ப மேல நியூமரேட்டர்ங்கிறது தொகுதி. அப்ப கிரீன் எத்தனை? ரெண்டு இருந்ததா? போடுங்க. அடுத்து டக் டக்குன்னு போடணும். குயிக்க போடு. அடுத்து என்ன கலர்? வயலட். We போடுங்க. கொஞ்சம் கீழே போடு குட்டி, இடம் பத்தாது, இங்க இடிக்கும். ஆ போடுங்க.
Ma'am, மூணு.
ஆ த்ரீ. Okay, violet three. அடுத்ததுடா ஒயிட் டபிள்யூ போடுங்க. சத்தமாவே சொல்லுங்க.
Ma'am, two.
Two. டூவா? எத்தனை இருக்கு ஒயிட்ல?
Ma'am, violet two. Ma'am, four. Four.
Four. ஆ ஒயிட்ல four.
Ma'am, violetல three, ma'am.
Three three.
Ma'am, violetல two.
வயலட்ல two. இன்னொரு கலர் ரெட்டு.
Ma'am, redலயும் two.
ஆர்
Ma'am, redலயும் two.
ரெட்டுலையும் two. அப்ப நைனுக்கு டூ. ஆ குட். கிளாப் பண்ணுங்க ஜனா குரூப். எல்லா குரூப்பும் சரியா சொல்லிட்டாங்க.
என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும். என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க. புது புது முறைகளில் பயின்றிடலாம், தினம் பயின்றதை பலருடன் பகிர்ந்திடலாம். குயில் பாடிட விளையாடிட ஆயிரம் செய்திகள் அறிந்திட உதவிடும். என்னும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க.